Hi friends, welcome to Amuthas multi crafts. இந்த வீடியோவில் நம்ம குரோசா வயரை எப்படி சுற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம கூட பின்னுறதோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. ஒயர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அது ரோல் பண்ணியெல்லாம் வராது, இந்த மாதிரி வரும். அப்புறம் கிலோ கணக்கில் தான் கொடுப்பாங்க. ஒரு கிலோ வந்துட்டு three hundred and ten, three hundred and twenty அந்த மாதிரி இருக்குது. ஒரு கிலோவுக்கு வந்து நம்மளுக்கு இது மாதிரி ரெண்டு இல்லாட்டி மூணு பண்டில் கிடைக்கும். இதை எப்படி நம்ம சுற்றணும்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டூல், பிளாஸ்டிக் ஸ்டூல் வீட்டில் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு துணி காய போடுற கிளிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கிளிப்பு வந்துட்டு ஸ்டூலில் மாட்டிக்கோங்க. நான் வந்து ரெண்டு கிளிப்பு மாட்டியிருக்கேன். நீங்கள் வேணால் மூணு இதுலேயும் மா மாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஒயர் வந்துட்டு நான் அந்த ஒயர் வந்துட்டு இப்படி மடிச்சிருக்கு. நம்ம வந்து அப்படி உள்ளே கை வச்சு அப்படியே பிரிச்சுட்டு வந்தோம்னா ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று கிடைக்கும். அந்த சர்க்கிளில் ஒரு எண்டில் வந்து அவங்க ஒயர் கட்டியிருப்பாங்க. அந்த ஒயரை வந்து நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு எதுவும் கட் பண்ணிடாதீங்க. அந்த ஒயரோடது வந்து அந்த முடிச்சு வந்துட்டு நம்மளுக்கு பிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிக்காலாம் இருக்காது, நம்மளுக்கு பிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த நாட்டை மட்டும் அழுங்காமல் கழட்டி விடுங்க. ச ஸ்டூலில் வந்துட்டு நாலு சைடும் போட வேண்டியதில்லை, மூணு சைடு போட்டால் போதும். மூணு காலில் மட்டும் மாட்டி விடுங்க, ரொம்பலாம் இழுக்க வேண்டாம். இது பிளாஸ்டிக் ஸ்டூ ஸ்டூலுங்கிறங்காட்டி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், அதனால் நம்ம ஒயரை இழுத்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ அந்த நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட்டை மட்டும் நம்ம எப்படியாவது கலட்டணும். அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு சில டைமில் மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதை நீங்கள் கட் பண்ணி விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை பிரிச்செடுங்க. அதை பிரிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு அதாவது ஸ்டார்டிங் ஒயர் மாதிரி ரெண்டு அண்ணா இருக்கும். அந்த ரெண்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அழுங்காமல் ஒரு ஒயரை இழுத்து பாருங்கள். அதுக்கு அப்போ ஃபஸ்ட்டு அதாவது ரெண்டு ஒயர் இருக்கும், அந்த ரெண்டில் ஃபஸ்ட்டு ஒன்றை இழுத்து பாருங்கள். அது உள்ளே இருந்து வர்ற மாதிரி இருந்தால் அந்த ஒயரை அப்படியே அந்த நடுவுலையே விட்டுருங்க. அந்த ஸ்டூலுக்கு நடுவில் விட்டுட்டு அடுத்த ஒயரை இன்னொரு எண்ட் இருக்கும் இல்லையா, அந்த எண்டை இழுங்க. அதாவது ரெண்டு எண்டு இருக்கும், ஒரு எண்டு வந்து உள்ளே இருந்து வரும், ஒரு எண்டு வந்து வெளியிருந்து வரும். அப்போ நம்ம உள்ளேருந்து வர்ற எண்டை விட்டுட்டு வெளியிருந்து வர்ற எண்டை சுற்றணும். இப்போ சுற்றிட்டு எல்லாம் ஒவ்வொருத்தரும் குச்சி இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணி சுற்றுவாங்க, ஜிக்ஸாக் மாதிரி அந்த மாதிரிலாம் சுற்றுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு ஒரு பால் மாதிரி மட்டும்தான் சுற்றுவேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உருகி உருகி விட்டுருவேன். கொஞ்சமாக அதை ஒரு கொஞ்சம் ஒயரை உருகி விட்டுட்டு அதையே சுற்றிடுவேன். அப்புறம் திருப்பி கொஞ்சம் ஒயரை உருகி விட்டுட்டு சுற்றிடுவேன். இந்த மாதிரி தான். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அரை மணி நேரமாவது எடுத்துரும் இது சுற்றுறதுக்கு. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஃபஸ்ட்டு டைம் சுற்றும் போது நல்லா பார்த்து சுற்றிக்கோங்க. ஏன்னா இது சிக்கு விழுந்துருச்சுன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அப்படி தான் சிக்கு விழுந்துட்டு ஒரு வேஸ்ட்டு கூட பண்ணியிருக்கேன். ஒரு செட்டு அப்படியே வேஸ்ட்டு பண்ணியிருக்கேன் எடுக்க முடியாமல். அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டூல், சின்ன ஸ்டூலை விட இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டூலை வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இழுக்கிறதுக்கு க ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் என் ஹஸ்பண்ட்கிட்ட கொடுத்து பண்ண சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் எல்லா கலரும் அவர் தான் பண்ணி தருவார். எல்லா ஒயரும் அவர் தான் இந்த மாதிரி ரோல் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வீடியோக்காக நான் கொஞ்சம் ஸ்லோவாக காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பால் மாதிரி வர ஷேப்பில் நம்ம ச சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லை, சும்மா ஒயரை வந்துட்டு ஒரு எல்லா சைடும் ஈவனாக வர மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து விட்டு சுற்றிக்கிட்டே இருப்பேன். நம்ம சேனலில் வந்து அடுத்தது வந்து எப்படி இப்போ இந்த இது வந்து எப்படி ரோல் பண்ணுறதுன்னு எடுத்திருக்கேன். அடுத்தது அடி போடுறது எப்படி, அப்புறம் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறது அதெல்லாமே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். நிறைய டிசைன்ஸு கூடைகள்லாம் இருக்குது. ஓ பின்னல் வந்து ரெண்டே பின்னல் தான். அந்த ரெண்டு பின்னல் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதை வச்சுட்டு நம்ம நிறைய கூட டிசைன்ஸ் போடலாம். அப்புறம் இந்த ஒயர், இந்த பேசிக்காக என்னென்ன தேவை ஒயர், அப்புறம் பாருங்கள் நான் இந்த மாதிரி சுற்றினா ஒரு ரோல் கிடச்சிரும். பேலன்ஸுக்கு இப்போ கடைசி எண்டு இதுக்கு வந்துட்டோம். கொஞ்சமாக அப்படியே உருகி விட்டுட்டு அப்படியே நான் சுற்ற போகிறேன். நம்ம சேனல் பாருங்கள். ஒயரு உங்களுக்கு பேசிக்காக ஒரு கூடை போடுறதுக்கு என்னென்ன தேவை ஃபஸ்ட்டு இதில் அந்த மாதிரி இப்போ நம்ம இதில் வந்துட்டு மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கலரில் ரெண்டு ரோல் ஒயர், அப்புறம் ஒரு கட்டர், ஹூக்கு, ஒரு பேக்குக்கு தேவையானதெல்லாம் மேக்னெட்டிக் அந்த பட்டன், அப்புறம் புஷ், அந்த அதெல்லாமே சேர்ந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறதா இருக்குது. உங்களுக்கு எதாவது வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு கொஞ்சம் எப்படி இதில் எல்லாம் பேசுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியாது. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் இடையில ஏதாவது இது ஏதாவது நான் மாற்றி பே ஏதாவது உங்களுக்கு வளர்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஏதாவதுன்னா ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு போட்டுட்ருக்கேன். இன்னும் எல்லா டிசைன்ஸும் எல்லா மாடல்ஸும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டீ டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது என்னென்ன மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு அந்த மெட்டீரியல்ஸோட காஸ்ட்டு அது எல்லாமே அதில் போடுறேன். உங்களுக்கு மார்க்கர்ஸ்லேருந்து பிளாஸ்டிக் நீடில்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு கூடை செய்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் உங்களுக்கு சப்ளை பண்ணுறேன். இது வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டைம் பர்ச்சேஸ் தான், நீங்கள் ஒயர் மட்டும்தான் அடிக்கடி வாங்க வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன கூடைக்கே இப்போ நீங்கள் முந்நூற்றி பத்து ரூபா ஒரு கிலோ ஒயர் வாங்கினீங்கன்னா க கண்டிப்பாக அதில் ரெண்டு கூடையாவது செய்யலாம். ரெண்டு கூடை செஞ்சோம்னாவே நம்மளுக்கு ஒரு சேல்ஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக நம்மளுக்கு இதில் நல்ல இன்கம் வரும். ஆர்டர்ஸே கொடுக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு இதில் இன்கம் வரும். ஆனால் அதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறம் நல்லா கற்றுக்கணும், டிசைன்ஸ் வந்து நல்லா கற்றுக்கணும். இதில் பீகாக்கு, அப்புறம் மான், எலிஃபண்ட், நிறைய டிசைன்ஸ், ட்ரீஸு, தாஜ்மஹால் அந்த மாதிரிலாம் டிசைன்ஸ் எல்லாம் போடுறாங்க. முதல்ல டிசைன்ஸ் கற்றுக்கிறத விட ஸ்டிச்சஸ் கற்றுக்கணும். ஸ்டிச்சஸ் அந்த டிசைனுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரே ஸ்டிச்சும் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கோலம் போட தெரிஞ்சாவே போதும். அதை மைண்டில் வச்சுட்டாவே நம்ம கூடையில் டிசைன்ஸ் கொண்டு வந்துடலாம். ஆனால் நான் வந்துட்டு அந்த மாதிரி டிசைன்ஸ் இனி போக போக போடுறேன். நான் இப்போ வந்து ஸ்டிச்சஸ் வந்து எந்தெந்த மாதிரி ஸ்டிச் போட்டால் கூட எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி ஒரு கூடை போடுறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது டிசைன் வேணும்னாலும் அதை நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதை அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி உங்களுக்கும் போட்டு காமிக்கிறேன். என்னோடய சேனலை வாட்ச் பண்ணதுக்கு thanks. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.